ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது காளான் ரெசிபிங்க. செட்டிநாடு ஸ்டைலில் மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் ரொம்பவும் அருமையான காளான் ரெசிபி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பூரி, சப்பாத்தி, தோசை இது மூணுக்கும் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். செட்டிநாடு ஸ்பெஷல் அப்படின்னாலே நல்ல காரம் சாரமாக டேஸ்டியான ஒரு ரெசிபிங்க. இது சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். இது செய்முறை எப்படின்றதை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ காளான் ஒரு பாக்கெட் அளவுக்கு நான் வாங்கியிருக்கேன். இதை வந்து நல்லா கிண்ணத்தில் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மேலே வந்து மண் இருக்கும், தூசிகளும் இருக்கும். இப்போ ஒரு காளான் பாக்கெட்டில் நம்ம கிரேவி வச்சோம் அப்படின்னா அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. இது லைட்டான ஹாட் வாட்டர் ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப கொதிக்கிற தண்ணியாக இல்லாமல் இளம் சூட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எப்படியுமே அதில் வந்து கிருமிகளோ இல்லை மற்றதோ மண்ணோ தூசியோ இருக்க செய்யுங்க. அதனால் சுடு தண்ணி ஊற்றி கழுவிக்கிறது ரொம்பவே நல்லது காளானுக்கு. இப்போ சின்ன வெங்காயம் வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். கடாயில் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு அதில் சின்ன வெங்காயம் தக்காளியும் சேர்த்து ஆயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு பிறகு மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், காய்ந்த மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நம்ம சேர்க்கக்கூடிய தானியங்கள் வந்து கருகாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இது ஆறுனதுக்கு பிறகு நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அதே கடாயில் ஆயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஏலக்காய், பட்டை, மூணு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமான அளவு சோம்பு இதை சேர்த்து இது பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதுவும் சேர்த்துட்டு சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இது மஞ்சளும் உப்பும் சேர்த்து அரைச்சி நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு விழுதுங்க. கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நாள் வரைக்குமே. இது மாதிரி கூட நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு என்னுடைய வாசனை நல்லா போனதுக்கு பிறகு நம்ம காளான் வந்து கட் பண்ணி அந்த வாணல்லே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. காளான் வந்து கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணலாங்க. வெந்து வரும்போது நல்லா சுருங்கிடும், நம்மளுக்கு சின்ன பீஸாக தான் கிடைக்கும். அதனால் நான் பெரிய அளவே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ காளானும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லாவே வதக்கி விடுங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச சின்ன வெங்காயம், தக்காளி, இந்த தானியம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அது அரைக்கும் போது கொஞ்சமான அளவு கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச விழுதை நம்மளாம் வதங்கின நம்ம காளானில் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. நல்லா கொதிக்கணும், கொதி வரட்டும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கோங்க. இது வந்து கலருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, மட்டன் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்குங்க. இது ஃப்ளேவர் கொடுக்கும். மட்டன் மசாலா சேர்க்கும் போது அந்த செட்டிநாடு மட்டன் குழம்பு டேஸ்ட்டு நம்ம செய்யும்போது கொஞ்சமான அளவு மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. கிரேவி வந்து சாப்பிட டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா சுண்டி வரணும். இப்போ நம்மளுக்கு கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. சப்பாத்திக்கு வந்து மாவு நல்லா பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மாவை திரட்டி நம்ம வந்து தோசை கல்லில் போட்டு எடுத்துக்க போகிறோம். மாவை நல்லா திரட்டிட்டு இந்த மாதிரி மூணாக நாலாக மடிச்சுட்டு மறுபடியும் மாவை அப்ளை பண்ணி மாவை நல்லா திரட்டி நீங்கள் வந்து தோசை கல்லில் போட்டு எடுத்திங்கன்னா மாவு அந்தளவுக்கு சாஃப்டாக பஞ்சு மாதிரி உப்பி வரும். பாருங்கள், பூரி மாதிரியே உப்பும். இப்போ சப்பாத்திக்கு லைட்டாக மேலே வந்து ஆயில் தடவி விட்டுக்கலாங்க. நம்ம ஆயில் வந்து ஊற்றுறத விட இந்த மாதிரி ப்ரெஷ்ஷால் நம்ம தடவி விடுறது உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. பாருங்கள் எந்த அளவுக்கு சப்பாத்தி நல்லா உப்பி வருது அப்படின்னு. மாவை நல்லா பிசைஞ்சி ஒரு இருபது நிமிஷம் நல்லா சப்பாத்தி மாவை ஊற வச்சுட்டு நீங்கள் சப்பாத்தி செஞ்சிங்கன்னா சாஃப்டாக நல்லா இந்த அளவுக்கு உப்பி வருங்க. நல்லா சாஃப்டான சப்பாத்தி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. பசங்களுக்கு வந்து இப்போ பூரி வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் கொஞ்சமான அளவு பூரி வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன் நான். கடாயில் வந்து ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு பிறகு அதே சப்பாத்தி மேலே கொஞ்சம் மாவு சேர்த்துட்டு, ஏன்னா ரொம்ப இலகலாக இருந்ததுன்னா பூரி வந்து எண்ணெய் இழுக்கும். அதனால் மறுபடியும் கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்து பிசைஞ்சிட்டு பூரிக்கு வந்து திரட்டி போட்டுக்கிட்டேன். பூரியும் நல்லா நம்மளுக்கு நல்லா உப்பி வருது. பாருங்கள், கிரேவி இறக்கி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ காளான் கிரேவி வந்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு திக்னஸ் கொடுத்துருச்சு. இப்போ சப்பாத்தி பூரி ரெண்டுத்துக்குமே டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. கொஞ்சம் காரம் இருந்ததுங்க. செட்டிநாடு ஸ்டைலில் செய்யும் போது கொஞ்சம் காரம் இருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கலாம். மிளகாய் நம்ம வறுக்கும் போதே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அந்த மெத்தடில் செய்ததுனாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. காரம் கொஞ்சம் மைல்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ பூரி காளான் கிரேவி ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. சப்பாத்தியை விட பூரிக்கு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். உங்கள் பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்டு பார்த்தரலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. எப்போவுமே எங்களுக்கு வந்து சப்பாத்தி தாங்க. ஆயில் ஐட்டம் அதிகம் சேர்த்துக்க மாட்டோம். ஆசைக்காக ஏதாவது என்றைக்காவது ஒரு நாள் மட்டும் ஒன்று சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் ஏஜ் நம்மளுக்கு ஆக ஆக ஆயில் வந்து கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது. அதனால் நீங்களும் வந்து ஆயில் கம்மி பண்ணிவிட்டு ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த ரெசிபி ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.